ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி மத்தியானம் கல்யாண வீட்டுக்கு போயிருந்தேன் பார்த்தீங்களா, என்னோட ஸ்டூடெண்ட்டுக்கு அங்கே வந்து சாப்பாடு வீடியோ வரலன்னு பார்த்துட்டு இருப்பீங்க. எனக்கு திடீர்னு கொஞ்சம் காய்ச்சல் வந்துருச்சு பார்த்துடுங்க. அதனால நான் கொஞ்சம் தான் சாப்பிட்டேன். இலை போட்டாச்சு, தண்ணி தெளிச்சாச்சு. அப்புறம் வந்து இடியாப்பம் வச்சிருந்தாங்க. அப்புறம் அதுக்கு சால்னா வச்சிருந்தாங்க. ஓகே, அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கொஞ்சம் தயிர் சாதம் வச்சிருந்தாங்க. இன்றைக்கி கொஞ்சம் ஃபீவரிஷாக இருந்ததுனால நான் கொஞ்சம் தான் சாப்பிட்டேன் பார்த்துக்கோங்க. தயிர் சாதம் ஊறுகாய் வச்சு கொஞ்சோண்டு சாப்பிட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா பொரிச்ச இறைச்சி இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அதுவுமே கொண்டு வந்திருந்தாங்க. பேசனில் வச்சு சூப்பராக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. என்ன தான் ஃபீவரிஷாக இருந்தாலும் இல்லை காணும் எடுத்து எடுத்து தொட்டு நக்குவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அல்வா வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி பீஸ் எல்லாமே சூப்பராக நல்லா வெந்து அழகாக இருந்துச்சு. எனக்கு பிரியாணி பிடிக்காது பார்த்தீங்களா. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய ரைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரைஸுக்கு வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு அல்வா காம்பினேஷனில் சாப்பிட்டு பார்த்தேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஊறுகாய் வச்சு சாப்பிட்டா பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டு பார்த்தேன். கொஞ்சம் தான் சாப்பிட்டேன் பார்த்தீங்கன்னா, ஏன்னா காய்ச்சல் பார்த்தீங்களா. அப்படியே வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் அதையுமே கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துக்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் இருந்துச்சு, அதையுமே வாங்கியிருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பஞ்சு மிட்டாய் இருந்துச்சு. அப்படியே பஞ்சு மிட்டாய் வாங்க போகிற இடத்துல நான் சின்ன வயசில் என்ன பார்க்குறது மாதிரியே இருந்துச்சுங்க. இந்த மாதிரி வாங்கி சாப்பிடும்போது நான் பக்கத்துலேருந்து ஏக்கத்தோட பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஆனால் எனக்கு யாருமே வாங்கி தர மாட்டாங்க. எனக்கு இந்த பையனை பார்த்தோன்னே எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சுன்னா உடனே அந்த பையனுக்கு வாங்கி கொடுத்தேன் பார்த்துக்கிடுங்க. ஸோ அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் நிறையா இருந்துச்சு. எங்கள் அண்ணன் பசங்களுக்கு கொஞ்சம் பாப்கார்ன் வாங்கிட்டு அப்படியே எடுத்து காலி பண்ணி வச்சுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.